ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பப்பாளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பப்பாளி பழத்தை போலவே பப்பாளி விதையிலையுமே ஏராளமான மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் இருக்குதுங்க. பப்பாளி நிறைய நோய் தீர்க்கும் அற்புதங்களை செய்யக்கூடியது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நீரிழிவு மற்றும் இரத்த அளவை அதிகப்படுத்தி ரத்தத்தை நல்லா சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இந்த பப்பாளியில் இருக்குதுங்க. ஆனால் பப்பாளி பழம் சாப்பிட்ற நம்ம பப்பாளி விதையை தூக்கி தான் போடுறோம். பப்பாளி பழத்தை போலவே பப்பாளி விதையிலையும் ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குது. கீழே தூக்கி போடுற அந்த விதையில் இவ்வளோ நன்மை இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. இந்த பப்பாளி விதையில் அப்படி என்னதான் நன்மை இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பப்பாளி பழம் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஒரு சிலர் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக வேண்டி மட்டும் சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு பப்பாளி பழம் சுத்தத்துலேயும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இது விலை மலிவாகவும் ஆரோக்கியம் நிறைஞ்சதுங்க. இது நம்ம நாட்டு பழம், ரொம்ப நல்ல ரொம்பவே ஆரோக்கியமான சத்துக்கள் இதில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் இதை விரும்புகிறதே கிடையாது. நம்ம நாட்டு பழத்தில் தான் பார்த்திங்கன்னா அதிகமான ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்கு. இந்த பப்பாளியில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. பப்பாளி பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதோடைய விதையை நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் பப்பாளி பழத்தை விடையும் அந்த விதையில நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. பப்பாளி விதை பார்த்திங்கன்னா அதிகமாக நார்ச்சத்து இருக்குது. இதனால் செரிமான மண்டலம் நல்லா வலுப்பெறுங்க. இதனால் ஜீரண உறுப்பு நன்றாக செயல்படும். உடல் எடையை அதிகரிக்காமல் கண்ட்ரோல் பண்ணுற ஆற்றலும் இந்த விதையில் இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த பப்பாளி விதையை எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி விதையில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பாலிஃபினாயில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா தொற்றுகளை ஏற்படுத்துகிற அந்த கிருமிகளை தாக்கி அழிக்குதுங்க. அதாவது சளி, காய்ச்சல், இருமல் மற்றும் நுரையீரல் தொடர்பான தொற்றுகள் நம்மளை தாக்காத வண்ணம் அதை நம்ம உடம்பை பாதுகாத்துக்கக்கூடிய தன்மை பப்பாளி விதையில இருக்குதுங்க. அப்புறம் குடல் புண்களை ஆத்துற சக்தியும் இந்த பப்பாளி விதையில இருக்குது. குடல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதான் அந்த பப்பாளி விதைங்க. அல்சர்னு சொல்லக்கூடிய வயிற்றுப்புண், உணவு குழல் அந்த தொற்று இருக்கிறவங்க இந்த பப்பாளி விதையை பச்சையாக இல்லை காய வச்சும் நீங்கள் சாப்பிடலாங்க. லைட்டாக காய வச்சு லைட்டாக நெய்யில் வறுத்து சாப்பிட்டா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்று புண்கள் எல்லாமே சரியாயிருங்க. அப்புறம் பெண்களுக்கு ரொம்பவே நல்லது இந்த பப்பாளி விதை. மாதவிடா காலங்களில் வரக்கூடிய கடுமையான வயிற்று வலி, இடுப்பு வலி, தொடை வலி இதெல்லாம் போக்கக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த பப்பாளி விதைங்க. இந்த பப்பாளி விதை பார்த்திங்கன்னா மாதவிடா காலங்களில் அந்த உடல் வலியை வந்து போக்கும். உடலுக்கு தேவையான வலிமையையும் ஆற்றலையும் தரக்கூடியதான் இந்த பப்பாளி விதைங்க. பப்பாளி விதையில பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதய குழாயில் அந்த கொதிப்பு படிவதை, அந்த கொழுப்பு படிவதை வந்து தடுக்குங்க. உடலில் கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மையும் இந்த பப்பாளி விதையில இருக்குது. பப்பாளி விதை பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு வலிமையை வந்து கொடுக்குங்க. இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை. இந்த பப்பாளி விதைகளை நீங்கள் சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. மலச்சிக்கல் பிரச்சனை வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பப்பாளி விதையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள புழுக்களும் வெளியேறிடும். நம்மளுடைய ஒட்டுமொத்த வயிறும் வந்து சுத்தமாயிருங்க. பப்பாளி விதைகளில் அதிக அளவு மினரல்ஸ் இருக்குது. அதனால் கல்லீரல் வந்து நல்லா செயல்பட வந்து உதவுதுங்க. கல்லீரல் வீக்கம், கல்லீரல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே வந்து போக்கக்கூடியதான் இந்த பப்பாளி விதை. இதுக்கு நீங்கள் 10லேருந்து 15 பப்பாளி விதைகளை டெய்லி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கவும் சிறுநீரகம் செயலிழப்பை தடுக்கவும் பப்பாளி விதை ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. சிறுநீரக நச்சுக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த தீர்வு தரக்கூடியதான் இந்த பப்பாளி விதைங்க. இந்த பப்பாளி விதை பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. இதனால் வைரஸ் தொற்று எதுவுமே நம்மளை தாக்காத வண்ணம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த பப்பாளி விதையில இருக்குதுங்க. நோய் கிருமிகளை வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த பப்பாளி விதைக்கு இருக்குது. அதிகமான நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து கொண்டது தான் அந்த பப்பாளி விதை. பப்பாளி விதையில பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்கள் அந்த புற்றுநோய் செல்கள் மற்றும் அந்த கட்டிகள் வளர்வதை வந்து தடுக்குதுங்க. அதிலும் இதில் உள்ள வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், சரும புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய்கள்ல இருந்து நம்மளை வந்து காத்து அதை வந்து அந்த புற்றுநோய் செல்களை அழிச்சிருதுங்க. ஸோ பப்பாளி விதையை வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி விதை ஆண்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒன்று. ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே மலட்டுத்தன்மை போக்கக்கூடியது. இதில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. இந்த பப்பாளி விதை ஆண்களுக்கு விந்தணுக்களுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கும், ஆண்மை சக்தியை வந்து அதிகரிக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் தொடர்ந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் சாப்பிட்றது நல்லது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா காய வச்சு கூட வந்து நீங்கள் அதை நெய்யில் வறுத்து கூட சாப்பிடலாங்க. எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். 3 நாள் தொடர்ந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்களின் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரித்து ஆண்மை தன்மையை வந்து பெருக்கும். இந்த பப்பாளி விதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மையும் லைட்டாக ஒரு காரத்தன்மையும் இருக்கும். ஆனால் வந்து ரொம்பவே வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சி காணப்படுது. ஸோ இதில் அதிகமான நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் இதில் இருக்குது.
ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து பப்பாளி பழம் சாப்பிட்றவங்க பப்பாளி விதையை வந்து தூர போடாதீங்க. பப்பாளி விதையில அதிகமான நன்மைகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.